Hello friends, welcome to Monickas Media. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இப்போ குடில் வைக்கிறோங்க. அதுக்கு எல்லா தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். மேலேருந்து பார்த்தீங்கன்னா பாதி எடுத்தாச்சு. பாருங்கள், ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த பாக்ஸில் குடில் பேப்பரு, கழுதை, ஒட்டகம், அதாவது 3 ராஜாக்கள் வந்து இந்த ஒட்டகத்தில் வரதா நம்ம இது அதுக்காக அந்த ஒட்டகம் எடுத்து வைக்கிற. பாதி செட் பண்ணிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, ஃபஸ்ட்லாம் இது காட்ட முடியல. பாதி செட் பண்ணிட்டு இருக்கேன். சரி, அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ அது வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலாமே. இது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் வந்து குடில் செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், செட் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்னும் மீதிலாம் செட் பண்ணணும், இன்னும் டெக்கரேஷன்லாம் பண்ணணும். இந்த பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் இப்போ டெக்கரேஷன் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் ட்ரீக்கு வந்து செட் பண்ணேன். அந்த ட்ரீ இது பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் வச்சுக்குவேன் கவரில் போட்டு. இது வந்து என்ன ட்ரீ பாதியோட நிற்கி செட் பண்ணல. இது வந்து ஸ்டாரு. இது பார்த்தீங்கன்னா ட்ரீக்கு வைக்கிற லைட்டு. ஒவ்வொன்றா பாக்ஸ் போட்டு வச்சுக்குவேன் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு தேடிட்டு இருக்க அவசியம் இல்லை. இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து லைட் வைக்கிற பாக்ஸு. இது ஃபுல்லாக லைட் தான். நாளும் 2 ட்ரீ வைப்போம். ஒன்று பால்கனியில் வைக்கிறோம், ஒன்று வந்து வீட்டில் அந்த ரூமில் வச்சுக்கிறது பக்கத்தில், குடில் பக்கத்தில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் ஐட்டம் லைட்டு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அந்த ஜிகினா மாதிரி இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், தேடிட்டு இருக்கக்கூடாதுன்னு. இதை பாருங்கள், இதான் ஜிகினா. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸு இந்த தொங்க விடுவோம்ல, பாருங்கள், எடுத்து காட்டுறேன். நிறைய இருக்கும். ஏன்னா அப்படியே வந்து இப்போ குத்திட்டு வந்தோம் பாருங்கள், இந்த மாதிரி குத்திருக்கேன் பாருங்கள். இது மாதிரி டெக்கரேட் பண்ணணும். நான் டெக்கரேஷன் ஒன்றே ஒன்று பண்ணும்போது காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த பால் மாதிரி இருக்கும். இந்த பால் இப்படி எடுத்து ரொம்ப கஷ்டமே இல்லை, இப்படி எடுத்து மாட்டி விட்டால் போதும், அவ்வளோதான். மாட்டி விட்டுற வேண்டியதுதான். இந்த பெல்லு இதெல்லாம் எதுக்காகனா, இந்த பெல் வந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து பெல் அடிச்சுட்டே வருவார், அதோட ஞாபகம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பெல்லெல்லாம் நம்ம கட்டுறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஏஞ்சல். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ. இது வந்து எத்தனை வருஷம் நான் வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் குடில் ஜோடிக்கும் போது வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வருஷமாக நான் வச்சுருக்கேன். இந்த குடில் செட்டும் அப்படி தான் ஒரு 15 இயர்ஸ் ஆகுது. இந்த டெக்கரேஷன் ஐட்டம் மட்டும்தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுவேன் ஒழிஞ்சு இந்த குடில் வந்து 15 வருஷமாக வச்சுருக்கேன். அதை விட இன்னொரு ஸ்பெஷல் உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க.
என்ன அப்படின்னா, இதோ பாருங்க, இந்த குடில் வந்து இந்த டப்பா வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷம் ஆகுது. அதுக்கு மேலேயே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 45 வருஷம், ஆனால் அது அதுக்கு மேலேயே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் தாத்தா ஜோடிச்சது. தாத்தா வந்து குடில் வச்சுருந்தது. அப்போ அதில் உள்ள இன்ஃபன்ட் ஜீசஸ், குழந்தை இயேசு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கார் பாருங்கள். ரொம்ப வருஷமாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சட்டை எல்லாம் வச்சு அழகாக வச்சுருக்காங்க. கையெல்லாம் கூட தனித்தனியாக கழட்டிக்கலாம், கழட்டிட்டு சட்டை போட்டுக்கலாம், அட்டாச் பண்ணுற மாதிரி தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையில இருந்தது. இன்றைக்கி வந்து தாத்தாலாம் இல்லை. நான் இப்போ அதை வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இது என்கிட்ட வந்துருச்சு. இந்த பொக்கிஷமாக நான் வச்சுருக்கேன். நான் சின்ன பிள்ளையில பார்த்து வளர்ந்ததில்ல. இது என் பசங்களுக்காக நான் வச்சுருக்கேன். இந்த வைக்கும்போது இது வந்து வெளியில் தனியாக தொட்டு கும்பிட்றதுக்காக வெளியில் வச்சுருவேன். இப்போதைக்கு சாமி பிறக்காதனால சாமி மூடி தான் வைப்போம். ஏன் எல்லோரும் கேட்பீங்க, ஏன் வந்து துணி போட்டு மூடி இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா இன்ஃபன்ட் ஜீசஸ் வந்து 24 நைட் அந்த 12 o'clock மாஸில் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால தான் நான் வந்து மூடி வச்சுருக்கேன். அப்போ தான் ஓப்பன் பண்ணோம். அதனால தான் துணி போட்டு முடிச்சிருக்கேன். ஏன்னா கேட்பீங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்து சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் பார்ப்பீங்க. அவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இது வந்து ஏஞ்சல் எதுக்காக கட்டுறேன்னா, நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். சப்போஸ் பார்க்காதவங்க தெரிஞ்சுக்க. அதாவது அன்னை மரியாளுக்கு வந்து வாழ்த்து சொன்னது இந்த வான கப்ரியல் தூது. அதை வச்சு தான் இந்த ஏஞ்சல் கட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ராஜாக்களுக்கு இந்த ஏஞ்சல் தான் வந்து வழிகாட்டும். அதுக்காக தான் இது அடையாளமாக நம்ம ஏஞ்சலை வந்து அந்த குடில் வாசலில் நம்ம தொங்க விடுறது. இதெல்லாம் வந்து இப்போ டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக காலப்போக்கில் வளர்ந்துக்கிட்டே வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த 3 ராஜாக்கள், இவங்க ஒருத்தவங்க, இவங்க ஒருத்தவங்க, அவங்க ஒருத்தவங்க. 3 ராஜாக்கள் இடையர்கள். அதாவது மாட்டு தொழுவத்தில் தான் பிறந்தாங்க. முதல் முதல் இயேசு வந்து இடையர்களுக்கு தான் வெளிப்படுத்தினாங்க தன்னை, தங்க பிறந்ததை. அதுக்கு பிறகு தான் 3 ராஜாக்கள் வந்தாங்க. அதனால தான் நம்ம இடையர்கள்லாம் வச்சுருக்கோம் மாட்டு தொழுவத்தில். இந்த ஒட்டகம் வந்து ராஜாக்கள் வந்தது அடையாளம், வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா குட்டி ஏசப்பா. இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன், ஷேர் பண்ணுறதுக்காக. திறக்கக்கூடாது, குட்டி பையன் திறந்துட்டான், அதான் மூடி வச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.